ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்வர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ இது 2026இல் எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண போகுது, ஸோ இதோட வளர்ச்சி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ப்ளஸ் என்னென்ன வழிகளில் நம்ம சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக எதனால் இந்த மாதிரி சில்வர் வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றம் வந்து இருந்துகிட்ருக்கு, அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில்வர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உச்சத்தை அடைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா தங்கமே ஜெட் வேகத்தில் ஏறிட்டு இருக்கு. ஆனால் தங்கத்தை விட சில்வரானது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை விட ஒரு 140% வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்திருக்கு. ஸோ இது வந்து சில்வரை விட, அதாவது தங்கத்தை விட சில்வருக்கான இருப்பு மற்றும் தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. இப்போது லாஸ்ட்டு 10 வருஷத்துக்கான டேட்டாவை நான் இதில் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த டேட்டாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஆல்மோஸ்ட் 2015இல் வெறும் 33,000த்தில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த இந்த சில்வரானது இன்னைக்கு 2,42,000 அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஸோ இந்த 10 வருஷத்தில் ஏற்ற இறக்கங்கள் வந்து பெருசாக இருந்தாலும் கடைசியாக லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ ஏன்னா லாஸ்ட் இயரில், அதாவது 2025 அப்படின்ற ஒரு வருஷம் வந்து சில்வருக்கு பொன்னான காலம். ஆனால் முதலீட்டாளர்கள் எப்படி தெரியுமா நினைக்கிறாங்க, இப்போது வந்திருக்கிற இந்த வெள்ளியோட வளர்ச்சியானது சுமாரானது தான். அப்போது மெயின் பிக்சர் எங்கே இருக்குன்னா 2026இல் தான் இருக்குது, இது ஜஸ்ட் சாம்பிள் அப்படின்னு தான் நிறைய முதலீட்டாளர்கள் எல்லாமே சொல்கிறது. அகில உலக வெள்ளி சங்கமும் அதை தான் சொல்லுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ 2025 விட 2026இல் வெள்ளிக்கான தேவைகள் வந்து ரொம்ப அதிகரிக்கப்படும். ஸோ அப்போ அதிகரிக்கப்படுற பட்சத்தில் அதுக்கான டிமாண்ட் கிரியேட் ஆகி ஸோ இன்னும் பயங்கரமான ஒரு ஏற்றத்தை வந்து வெள்ளி வந்து கண்டிப்பாக அடையும் அப்படிங்கிறது தான் நிறைய முதலீட்டாளர்களோட நம்பிக்கையாகவே இருக்குது. ஸோ இப்போ இந்த 10 வருஷத்தில் இந்த அளவுக்கு வளர்ச்சி நடந்திருக்கு. இது எதனால் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது சீனா ஜான் 1ஆம் தேதியிலிருந்து சில்வரை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரதுனால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து வேர்ல்டில் சில்வரோட ப்ரொடக்ஷனாக 60 to 70% வந்து சீனா தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போது அவங்ககிட்ட இப்போ மெஜாரிட்டி சீனாவோட ப்ரொடியூசிங் இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனாக கொண்டு வராங்க. ஸோ இது வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நார்மலாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமா கொஞ்சம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷனாக கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதாவது என்ன மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நார்மலாக ஒரு 80 டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற கம்பெனி மட்டும்தான் இதுக்கு அலோடு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட்டிங்லேயுமே ஆல்மோஸ்ட் வந்து 2 or 3 years ஒரு நல்ல குட் மார்க்கோட ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்போர்ட்டே பண்ணுறதுக்கு அலோடு. ஸோ முன்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன சின்ன கம்பெனிஸ் கூட எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சில்வரை. பட் இதுக்கப்புறமா அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லை. ஒன்லி பெரிய பெரிய கம்பெனிஸ் மட்டும்தான் சில்வரை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உலக நாடுகளுக்கு வந்து சில்வர் வந்து அதிகமாக போய் சேராது. ஸோ தட்டுப்பாடு உருவாகும். அப்போ தட்டுப்பாடு உருவாகிற பட்சத்தில் என்ன ஆகும்னா டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகும். டிமாண்ட் கிரியேட் ஆகிற பட்சத்தில் அதோட விலை வந்து கணிசமாக உயரும். ஸோ இதுதான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆக்சுவலாக இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி சீனாவில் வந்து நடக்குது. ஸோ அப்போ சம் எலிமெண்ட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீனா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இதே மாதிரி போட்டாங்க. ஸோ அப்போ அந்த எலிமெண்ட்ஸ் வந்து அவங்க பூமியில், அதாவது சீனாவில் கிடைக்கக்கூடிய அந்த எலிமெண்ட்ஸ் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து இண்டஸ்ட்ரியல் வைட் அப்ளிகேஷன்ஸ், அப்புறம் கம்ப்யூட்டருக்கான ஸ்பேர் பார்ட்ஸு, ஃபோனு, எலக்ட்ரானிக் டிவைசஸ்க்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே மேக்கிங் பண்ணுறதுக்கான ஸோ அது அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாமே அங்கேருந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணாங்க சீனாவில் தான். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஸோ அந்த டைமில் வந்து அதோட ப்ரொடக்ஷன் அதிகமாக இருந்ததுனால அதோட டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் ஸோ அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க. இதே மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பேசிஸில் தான் வேர்ல்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ முடிவு என்ன நடந்தது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா உலக நாடுகளுக்கு ஸோ இந்த எலிமெண்ட்ஸோட தேவைகள் வந்து அதிகமாகுது. இந்த தேவைகள் அதிகமாகிற பட்சத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா அதோட விலை மட்டும் 10 மடங்கு வந்து அதிகமாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 10 மடங்கு அது குறிப்பிட்ட சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதோட விலை வந்து அந்த அளவுக்கு கடுமையாக வந்து ஏறி போச்சு. இப்போது அதே மாதிரி தான் சீனா இப்போ அடுத்த நடவடிக்கையை வந்து கையில் எடுக்குது. இப்போது 2026 சீனா இந்த சில்வருக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷனை விதிக்கிற பட்சத்தில் என்னவாலாம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டில் தேவைகள் அதிகமாக ஆகலாம். ஸோ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து சோலார் பேனலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் யூசேஜாக தேவைப்பட்டுட்டே இருக்குது. ஸோ சோலார் பேனலுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு இல்லை. ஸோ ஈவிக்குமே ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு 5 கார்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா அதில் ஒன்று கண்டிப்பாக ஒரு எலக்ட்ரானிக் வெஹிக்கிளாக தான் இருக்குது. ஸோ எலக்ட்ரானிக் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வரோட தேவை வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அதில் இருக்கிற சார்ஜிங் பேட்டர்னாக இருக்கட்டும், செமிகண்டக்டராக இருக்கட்டும், ஸோ நிறைய எலமெண்ட் அதை ஒரு காருக்கு ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய முக்கியமான மெட்டல்ஸ்க்கு எல்லாமே சில்வர் தான் தேவைப்படுது. ஸோ அதனால் அதோட டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாக பட்சத்தில் ஸோ இன்னும் வந்து டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லாமல் டேட்டா சென்டரில், ஏஐ செமிகண்டக்டரில், 5G நெட்ஒர்க்கில், ப்ளஸ் வந்து இவிஎஸ், ப்ளஸ் வந்து இந்த சார்ஜிங்ல, ஸோ இந்த மாதிரி ஒரு நீண்ட பட்டியலே நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய செக்டார்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வரோட தேவை அப்படின்றது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் சில்வரை எப்போவுமே எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பக்காவான ஒரு இண்டஸ்ட்ரியல் மெட்டல் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இதனால் சில்வரோட டிமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் அடைச்சிட்டே இருக்கும், அதாவது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் முன்னாடி வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஸோ இப்போது ஒவ்வொரு நாளும் புது புது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நம்ம ஒரு புது புது ரூட்டில் போயிட்டே இருக்குது நம்ம கண்ட்ரியும். ஸோ வேர்ல்டே அந்த மாதிரி ஒரு புது மாற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த நவீன உலகத்தில் சில்வரோட தேவை, சில்வரோட பயன்பாடு அப்படின்றது ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாகும். ஸோ இதை சீனா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற பட்சத்தில் என்ன ஆகும்னா ஸோ இன்னும் இதோட ரேட் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேபி இன்னும் 10%, ஸோ லாஸ்ட் டைம் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுவே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் எப்போனாலும் அதோட தேவைகள் எப்போனாலும் மாறிட்டே இருக்கும். ஸோ அதனால் மேபி வரலாம். வந்தது அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்தை வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இது மட்டுமே இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போது நம்ம வந்து சில்வரை நம்மளால் இன்வெஸ்டே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கும் நிறைய வழிகள் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் சில்வரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நேரடியாக சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஸோ நீங்கள் தாராளமாக மியூச்சுவல் ஃபண்டில் கூட சில்வருக்கு இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பேங்க்ஸ்லையுமே வந்து ETF வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் HDFC ETF plus வந்து ஆக்சிஸ் ETF, so இந்த மாதிரி நிறைய ETFs வருது. ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே ஒரு சில்வரை வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஈக்விட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் சில்வர் பீஸில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் உங்களால் ஒரு லாங் டைமுக்கு சில்வரில் நல்ல ஒரு அதிகமான ப்ராஃபிட்டையும் உங்களால் நல்ல ஒரு முதலீடையும் பண்ண முடியும். ஸோ அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல ப்ராஃபிட்டையுமே பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் கோல்டு சில்வர் ரெண்டுலையுமே மேபி ஒரு ETFலையோ அப்படி இல்லை அப்படின்னா சில்வர் பீஸ் ஆர் கோல்டு பீஸ்லையோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்து ஃபியூச்சரில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாளுக்கு நாள் சில்வரோட தேவையும் கோல்டோட தேவையும் ஸோ அதிகமாகிட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக மார்க்கெட்லேயும் பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலக சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் சென்ட்ரலைஸ்ட் பேங்க்ஸ் எல்லாமே ஸோ இப்போ கமாடிட்டிஸ் வந்து அதிகமாக வந்து டிபெண்டன்சிக்கு வர்றதுனால மேபி இதோட ரேட் வந்து இன்னும் இதோட டிமாண்ட்ஸ் வந்து இன்னும் அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் சில்வரோட ரேட் நெக்ஸ்ட் இயர்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. இதில் முக்கியமாக அடுத்த வருடமானது 2026 அப்படின்றதுல இப்போ நமக்கு வந்து 2,42,000 அப்படின்னு சொல்லி சில்வர் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சில்வரோட டார்கெட் அப்படின்றது என்னோட எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்குது அப்படின்னா 2,80,000 முதல் 3.5 லட்சம் வரை சில்வர் மார்க்கெட்டானது போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் ஹெவியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 2026ல் சில்வருக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2,80,000லேருந்து 3,50,000க்கான டார்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னா இதோட ரேட் என்ன ஆகும் அப்படின்னா இப்போ 240 ருபீஸில் வந்து ஒரு கிராம் வந்து போயிட்டு இருக்கு சில்வருக்கான ரேட்டு. ஸோ அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன் ஃபியூச்சரில் அதாவது 2026லே வந்து பார்த்திங்க அப்படின்னா 650 ரூபா வரைக்குமே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்குமே நம்ம ஏதாச்சும் ஒரு சில்வரில் நார்மலாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஷார்ட் பீரியடில் கூட ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இந்த வருஷம் 2025 ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றுமில்ல, ஒரு 90,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இன்றைக்கி அதோட மதிப்பானது அரௌண்ட் ஒரு 2.5 லட்ச ரூபாயாக மாறி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வரும் சரி கோல்டும் சரி மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து கொடுத்துட்டே இருக்குது. அதில் குறிப்பாக சில்வரோட வளர்ச்சி அப்படின்றது மிக மிக அதிகமாக இருந்துட்டு இருக்குது. அதுக்கான தேவையும் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ அதனால் அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இப்போதைக்கு யாராலுமே முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் பிளானிங்காக நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட்டை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் நல்ல ஒரு லாபம் வந்து நம்மளால் ஈட்ட முடியும் நண்பர்களே.